வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டைலர் கிளாஸ் போய் தான் நம்ம டைலர் கற்றுக்கிட்டு நம்ம சாதிக்க முடியுமா, இல்லை வீட்டில் இருந்தே நம்ம tailoring கற்றுக்கலாமாங்கிறத நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. tailoring, ஆரி ஒர்க்குன்னு நிறைய கொடுத்துருக்காங்க. நீங்கள் பணத்தை வேஸ்ட்டு பண்ணி ஒரு கிளாஸுக்கு டைம் வேஸ்ட் பண்ணி நீங்கள் ட்ராவல் பண்ணி போய் கற்றுக்கிட்டு சாதிக்கிறத விட யூடியூப்லேயே பார்த்து நீங்கள் சாதிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் நல்ல நல்ல வீடியோலாம் போடுறாங்க. நான் எப்படி கற்றுக்கிட்டேன், நான் என்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்படி கற்றுக்கிட்டேன், எப்படியெல்லாம் அந்த இதில் வந்து கஷ்டப்பட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு இதில் வந்து நான் வந்து ஒவ்வொரு டிப்ஸும் இதில் கண்டுபிடிச்சங்கிறத உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வெறும் tailoring மட்டும் சொல்லித்தராமல் அதில் இருக்கிற நுணுக்கங்களும் இதில் எப்படியெல்லாம் இருந்தால் சாதிக்கலாங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் வீடியோ பாருங்கள், வீடியோ blouse கட் பண்ணிக்கிட்டே உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து 2000வது வருஷம் தான் நான் வந்து tailoring கிளாஸ் கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபா தான். ஒரு மாதத்துக்கு 100 ரூபா கொடுத்தா நம்ம எத்தனை மாதத்துக்கு போகிறோமோ அத்தனை மாதத்துக்கு 100 ரூபா கொடுத்து கற்றுக்கணும். அந்த 100 ரூபாய்க்கு அவங்க வந்து என்னென்ன சொல்லி தருவாங்கன்னா, ஒயர் கூட பின்னுறது, கிராஃப்ட்டு, எம்ப்ராய்டிங், ஆரி ஒர்க்குலாம் அப்போ அவ்வளோ இல்லை. அந்த இல்லாமல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம். 100 ரூபாய்க்கு ஒரு 3 மாதம் வந்து போனேன். நாம் வந்து என்ன தான் நாம் கற்றுக்கிட்டாலும் நம்ம ஒரு ஓன் ஒரு மைண்ட் செட்டில் நாம் ஒரு கண்டுபிடிப்போம். அந்த நுணுக்கத்தை எல்லா ப்ளவுஸும் ஒரே மாதிரி வராது. சில blouse வேறு மாதிரி ஒரு அளவுகள் இருக்கும், சில blouse வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றும் அளவெடுத்து நீங்கள் வந்து தைச்சிங்கன்னா அதுக்கு சரியாகவே வர்றதில்லை. நீங்கள் வந்து ப்ளவுஸே அப்படியே நீங்கள் போட்டு கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து அது கரெக்டாக வருது. நீங்கள் கடைங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க ஒவ்வொன்றும் வந்து டேப்பு வந்து எதுக்கு போட்டுக்கிறாங்கன்னா அது வந்து ஒட்டுமொத்தமாக அளவு எடுத்து வாட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் டேப்பு போட்டுக்கிறாங்க. தவிர மற்றபடி டேப்பே யூஸ் பண்ணாமல் blouse வச்சே தான் கட் பண்ணுவாங்க. நம்மளை மாதிரி ஒவ்வொன்றா வந்து அளவு பார்த்துக்கிட்டு கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தால் அவங்க கடை நடத்த முடியுமா? அத்தனை blouse வரும், அவங்க அதெல்லாம் தைச்சி கொடுக்க முடியுமா? முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் blouse வந்து சில blouse எல்லாம் பார்த்தீங்கன்னா பாடி லூஸு வந்து 40 இருந்துச்சுன்னா இடுப்பு வந்து லூஸு வந்து 30 கூட இருக்கும். 10 இன்ச்சு டிஃப்ரென்ஸ் வரும். அந்த மாதிரி blouse எல்லாம் தைக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கெல்லாம் நிறைய அந்த மாதிரி blouse தான் வரும். அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அளவெடுத்து நாங்கள் மார்க் பண்ணும்போது அது சரியாகவே வராது. சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சைடு ஜாயிண்ட்டு வந்து கரெக்டாகவே வராது, வெளியில் போகும். அந்த பட்டி வச்சு தைக்கிறோம் பார்த்தீங்களா, முன் பீஸு கீழே இறங்கிட்டு தான் இருக்கும். என்ன ஆல்டேஷன் பண்ணாலும் அது சரியாகவே வராது. அப்புறம் தான் நான் வந்து கண்டுபிடிச்சேன், இந்த அளவு எடுத்து எடுத்து வந்து டேப்பில் அளவு மார்க் பண்ணி பாடி லூஸ் 11, கீழ் இடுப்பு வந்து இவ்வளோன்ட்டு வச்சா அது சரி வரதே இல்லை. அதே நம்ம blouse வச்சு நம்ம கட் பண்ணும்போது மட்டும்தான் அந்த 10 இன்ச்சு டிஃப்ரென்ஸு நமக்கு வர்றதே இல்லை.
அவ்வளோ வந்து நீட்டாக வருது. அதனால் நீங்கள் வந்து டேப்பு வச்சு வச்சு அளந்தும் பார்த்துக்குங்க ஒரு சந்தேகத்துக்கு. ஆனால் மெயினாக வந்து நீங்கள் blouse மட்டுமே அளவு வச்சு இந்த மாதிரி நீங்கள் அளவு பார்த்து நீங்கள் கட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக வரும். அது மட்டும்தான் வந்து அவங்களுக்கு கரெக்டாக வருது. நான் என்னென்னமோ வந்து கட் பண்ணி டேப்பு வச்சு ஒவ்வொன்றா அளவு குறித்து ஆரம்பத்துலலாம் நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு ஒரு blouse தைக்கவே எனக்கு ஒரு நாள் ஆகும். அந்த மாதிரிலாம் நான் கஷ்டப்பட்டு நான் தைச்சி கொடுத்துருப்பேன், சரியே வராது. எல்லாருமே எல்லா டைலருமே வந்து இன்னும் கூட கடை வச்சுருக்கவங்க கூட கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே அவங்க கரெக்டாக தைச்சி கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் பிரச்சனை வரும், ஒவ்வொன்றும் லூஸாக வரும், சரியில்லாமல் தான் போகும். அவங்க வந்து கடை வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு எப்படின்னாலும் துணி வந்துடும். ஆனால் வீட்டில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா ஒரு 2 blouse கொடுத்து சரி வரலன்னா உடனே கொடுக்க மாட்டாங்க, வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. நமக்கு துணி இல்லையேன்ட்டு நாம் தைக்கிறதுக்கு இல்லையேன்னு நினச்சிட்ருப்போம். அப்படி தான் வந்து கஷ்டப்படுவோம். ஆனால் கடைங்க வந்து அது மெயினில் வைக்கிறதுனால அவங்க ஒருத்தர் வரலன்னாலும் இன்னொருத்தர் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. கடைங்களுக்கு பொறுத்த வரையும் அந்த ஒரு இதுதான். அவங்க மட்டும் 100% கொடுக்குறவங்களுக்கு எல்லாமே கரெக்டாக தைச்சி கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுவாங்க. நான் டைலர் கடைக்கும் போய் நான் தைச்சிருக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த தொழிலில் வந்து அவ்வளோ ஆர்வம். இதில் வந்து நான் நல்லா தைக்கணும் தைக்கணுன்ட்டு எங்கள் ஒரு கற்றுக்கிட்ட புதுசில் ஒரு 5 வருஷம் 2000வது கற்றுக்கிட்டேன்னா 2005 நான் வந்து ஒரு கடைக்கு வேலைக்கு போனேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே. அவங்க அவ்வளோ ஃபிட்டிங் சூப்பராக தைச்சி தருவாங்க. அப்போ தான் இந்த லைனிங் வச்சு தைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு வந்தது. லைனிங்னா என்ன அப்படிங்கிறது மாதிரி, அது எப்படி தைக்குவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. நம்ம ஆரம்பத்திலலாம் பார்த்திங்கன்னா ஃபுல் வாயில் மட்டும்தான் நம்ம blouse போட்டுட்ருப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து லைனிங்குன்ட்டு வந்தது. அந்த லைனிங் எப்படி வச்சு தைப்பாங்க, இது வந்து அப்போல்லாம் இந்த யூடியூப் இல்லை, வீடியோ பார்த்து தைக்க முடியாது, எதுவுமே இல்லை. ஒருத்தர்கிட்ட கேட்டாலும் அவங்க டவுட் சொல்ல மாட்டாங்க. அதனால் இதுக்காகவே நான் வந்து ஒரு கடைக்கு வேலைக்கு போனேன். அவங்க ஃபிட்டிங் வந்து எனக்காகவும் ஒரு ஜாக்கெட் அவங்கக்கிட்ட நான் தைச்சிக்கிட்டேன். தைச்சிக்கிட்டு அந்த blouse வந்து பல வருஷமாக நான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அது பிரித்து போட்டு அது எப்படி அவங்க வந்து கட் பண்ணியிருப்பாங்க அப்படி தான் சில பேர் கற்றுக்குவாங்க. இப்போ டைலர் கிளாஸுக்கு போய் தான் நீங்கள் கற்றுக்கணுன்ட்டு இல்லை. அங்கே போனால் மட்டும் உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன அந்த வீடியோவில் அதுதான், ஒரு இன்ச்சு இங்கே வைங்க, இப்படி கட் பண்ணுங்கள், அது ஆம்போல் கிட்ட ஒரு இன்ச்சு வைங்க, ஷோல்டர் இப்படி வைங்க, அவ்வளோதான். இது மட்டும்தான் சொல்லுவாங்க, பேசிக்கு மட்டும்தான் சொல்லுவாங்க. மற்றதெல்லாம் நம்ம வந்து எவ்வளவோ பிரச்சனை இருக்கும். கை லூஸு வரும், ஆம்போல் லூஸு வரும், முன் உயரம் மட்டும் அதிகப்படுத்தணும், பின் உயரம் மட்டும் அதிகப்படுத்தணும், ஆனால் முன் உயரம் அதே அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி மெத்தட் எல்லாமே அவங்கக்கிட்ட கேட்டுட்ருக்க முடியாது, நாமளே தான் அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். அதனால் வந்து தையல் கிளாஸ் வந்து பேசிக்காக நாம் கற்றுக்கணும். இப்போ நிறைய யூடியூப்பில் வீடியோ இருக்குது, வீடியோ பார்த்து நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். நீங்கள் வந்து போய் டைம் வேஸ்ட் பண்ணி அவ்வளோ தூரம் போய் பணத்தை இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கேட்குறாங்க blouse வந்து சொல்லி கொடுக்குறதுக்கு எவ்வளவோ யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஒரு வீடியோ மட்டும் ஒருத்தர் போட்டிருப்பாங்க பாருங்கள், கட்டிங் முதல் stitching வரைன்ட்டு. அந்த ஒரு வீடியோ பாருங்கள். அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு அதே போல் நீங்கள் உங்கள் கொடுக்குறவங்க ப்ளவுஸை தைச்சி கொடுங்க. சரி வரலையா இன்னொருத்தர் வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி அதுக்கப்புறமேட்டும் வந்து இந்த ஷோல்டரை நழுவுறது எப்படி, இந்த கை வந்து லூஸு வரதா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் கூட பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு blouse மெஷர்மெண்ட்டு அப்படியே போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா வீடியோவில், கட்டிங் முதல் stitching வரேன்ட்டு. அந்த மாதிரி வீடியோவை பார்த்து நீங்கள் ஒவ்வொருத்தருடைய சேனலில் பார்த்து நீங்கள் போடுங்க. யார் சொல்கிறது உங்களுக்கு சரியாக இருக்கோ அதை பார்த்து நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். நீங்கள் வந்து வெளியில் போய் தான் நாம் வந்து கற்றுக்கிட்டு தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மைண்ட் செட்லேயே இருக்காதிங்க. கை பிடிச்சி சொல்லி கொடுத்தா தான் நமக்கு வரும்னு யூடியூப்பில் அதை விட சிறப்பாக சொல்லி தராங்க. அவங்க நேரில் கேட்டால் கூட பாருங்கள் சொல்ல மாட்டாங்க. அவங்க கொடுக்குற 100 ரூபாய்க்கு அப்பா அப்படி சொன்னாங்க, 100 ரூபாய்க்கு எல்லாம் உடனே சொல்லி தரணுமா? அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க போடுற ஜட்டியிலேருந்து எல்லா துணியும் தைப்போம். அதெல்லாம் வந்த வாட்டி ஒரு 2 மாதம் கழித்து தான் வந்து அவங்க ப்ளவுஸே சொல்லி தருவாங்க. ஏன்னா அவங்க வாங்குறது 100 ரூபாய். ஒரு 3 மாதம் 4 மாதம் போனால் தான் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு வரும். எடுத்ததுமே blouse சொல்லி தர மாட்டாங்க. ஃபஸ்ட்டு பேப்பரில் தைக்கணும், அப்புறம் பேப்பர் கட்டிங் போடணும், சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் தைக்கணும், குழந்தைங்க போடுற பெட்டிக்கோட்டு தைக்கணும், யூனிஃபார்ம் மாதிரி தைக்கணும். எல்லாம் தைச்சிட்டு ப்ளோ ஃபார்ம்லாம் தைச்சிட்டு தான் நம்ம ப்ளவுஸுக்கே வரணும். அப்போ சுடிதார் கூட இல்லை, அப்போல்லாம் ரெடிமேட் சுடிதார் தான் இருந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் சுடிதார் கற்றுக்கிறதுக்குன்னு இன்னொரு இடத்துக்கு போனேன். இந்த மாதிரி தான் நீங்கள் எந்த யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டிங்கனாலும் அவங்க வந்து முழு வீடியோ போடுவாங்க. அதை பாருங்கள், ஒவ்வொருத்தருடைய வீடியோ கூட பாருங்கள். இவங்க தான் நான் சொல்ல விரும்பலை, எல்லாருமே நல்லா தான் போடுறாங்க அவங்கவுங்க ஸ்டைலில். உங்களுக்கு எந்த ஸ்டைல் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுதோ அந்த ஸ்டைலில் வந்து நீங்கள் கற்றுக்குங்க. அதிலேருந்து நீங்கள் ஒரு நுணுக்கத்தை கண்டுபிடிங்க. இப்போ அவங்க சொல்லியிருப்பாங்க கட்டிங் முதல் stitching வரைன்னு போட்டிருப்பாங்க. அந்த முழு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் அது மாதிரி போடுங்க. அந்த மாதிரி சரி வந்துச்சுன்னா அப்படியே விட்டுடுங்க. இப்போ அடுத்தடுத்த வீடியோ இதில் ஒரு டிப்ஸ் அதில் ஒரு டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டைலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகிடும். நாம் வெளியில் போய் ஒரு பஸ் பிடிச்சி போய் நானாக நிறைய இடத்துல போய் அந்த மாதிரி கற்றுக்கிட்டு இருக்கேன். அப்போல்லாம் இந்த லூஸ் வருது, இங்கே போய் கற்றுக்கிட்டா இவங்க நல்லா சொல்லி தருவாங்கன்ட்டு. அதெல்லாம் ஒன்றுமே நம்ம மனசு தான் காரணம். நம்ம வந்து நேரில் போய் தான் கற்றுக்கணும் இல்லை, யூடியூப்பில் பார்த்து உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கிற தன்மை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்போ சமீபத்தில் கூட எங்கள் தங்கச்சி கூட அப்படி தான், நானே சொல்லித்தரணும்னு சொன்னேன். நம்மக்கிட்ட வந்து அவங்க கற்றுக்கிறதுக்கு டைம் இருக்காது. என்ன பண்ணாங்க, வெளியில் போய் 2000 ரூபா கொடுத்து, அவங்க வீடு கொஞ்சம் தூரம், போய் அங்கே பக்கத்துலேயே கொடுத்து கற்றுக்கிட்டாங்க. ஆனால் சரியாக கற்றுக்கவே இல்லை, சரியாக போக முடியல. 2000 ரூபாய் கொடுத்து ப்ளவுஸுக்கு மட்டும் போனாங்க. அவங்களால தொடர்ந்து போய் அங்கே வேலை செய்ய முடியல, கற்றுக்க முடியல, டைம் இல்லைன்ட்டு விட்டாங்க. நம்ம வீட்லேயே இருந்து யூடியூப் பார்த்து கற்றுக்கும் போது நமக்கு பணமும் மிச்சமாகும், டைமும் மிச்சமாகும். நமக்கு அந்த அளவுக்கு ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இது கற்றுக்க முடியும். வீட்டில் இருந்து நல்லா சம்பாதிக்கலாம். எவ்வளவோ டிப்ஸுகள் இருக்குது. இன்றைக்கி எல்லாமே இந்த யூடியூப்பில் பார்த்து நம்ம கற்றுக்குறோம். அந்த அளவுக்கு வந்து டிப்ஸு நிறையா கொடுக்குறாங்க.
இதிலேயே பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. பணத்தை வேஸ்ட் பண்ணியோ டைம் வேஸ்ட் பண்ணியோ நீங்கள் வந்து இப்போ இருக்கிற அவசர உலகத்துக்கு நீங்கள் அங்கங்கன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. ஒவ்வொரு வீடியோவும் முழுசாக பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த கொடுத்துருக்கிற அதே ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி நீங்கள் blouse தைச்சி கொடுங்க. சரி வரலன்னா இன்னொரு சேனலை பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இது பண்ணணும் தவிர இங்கே வெளியிலலாம் போய் கற்றுக்கிட்டு காசை வேஸ்ட் பண்ணிவிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டுலாம் இருக்காதீங்க. நான் நிறையா இது செலவு பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் 100 ரூபாய் கொடுத்து கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் ஒரு பேஷன் டிசைனருன்ட்டு அதுக்கு எல்லாமே கொடுப்பாங்க. பேட்டர்ன் கொடுப்பாங்க, கம்ப்யூட்ரு கிராஃப்ட்டு எல்லாமே இருக்கும். லட்ச ரூபாய் கொடுத்தா மிஷின் கூட இருக்குது, அப்படியே வந்து கட் பண்ணி கொடுக்கும். அது ஒரு பெரிய நிறுவனம். அதில் கூட நான் போய் 10,000 ரூபா கொடுத்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். சுடிதாருக்கு 5000, ப்ளவுஸுக்கு 5000. அதில் கட்டோரி, பிரின்சஸ் கட்டு எல்லாமே வரும். இவ்வளவும் கற்றுக்கிட்டு அப்புறம் வந்து எனக்கு வந்து டைம் செட் ஆகலை. நம்ம குழந்தைங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், பேர குழந்தைங்களாம் வராங்க. அப்புறம் நம்ம குடும்பத்தை பார்க்கணுன்னு என்னால் சரியாக கான்சன்ட்ரேஷன் பண்ணாமையே விட்டுட்டேன். அது கற்றுக்கிட்டது எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கணுன்னு தான் நான் கற்றுக்கிட்டது. ஒவ்வொரு டிப்ஸும் இந்த 25 வருஷத்தில் எப்படியெல்லாம் நானும் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இது ஏன் இப்படி வருது, அது ஏன் இப்படி வருதுன்ட்டு ஜாயிண்ட்டு கொடுத்து தைக்கிறதே ஒரு பெரிய இது இருக்குது. இந்த ப்ளவுஸில் கூட பார்த்தீங்கன்னா பாதி துணி இல்லை, ஜாயிண்ட்டு கொடுத்து தைக்கணும், 3 பீஸுக்கு ஜாயிண்ட்டு கொடுத்து தைக்கணும். எல்லாமே நாம்பளாக கண்டுபிடிச்சது தான். எல்லாமே அவங்க சொல்லித்தர மாட்டாங்க, நாம்பளே தான் கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் நமக்கு ஆர்வம் இருந்தாலே போதும், யூடியூப்பை பார்த்தே நம்ம கற்றுக்கலாம். பணமும் வேஸ்ட் ஆகாது, டைம் வேஸ்ட் ஆகாது. உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம். நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும். நான் நிறையா எல்லாமே தெரியும்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நிறையா டிப்ஸுகளும் போக போக நான் டிச் பண்ணுற எல்லாமும் உங்களோட வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது இருந்ததுனாலும் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நாம் தேடி தேடி போயிட்டே இருந்தால் தேடி போயிட்டே தான் இருக்கணும். இதுதான் இப்படி தான்ட்டு நம்ம முடிவு பண்ணால் அது கரெக்டாக வந்துடும். நம்ம எதுவும் பயப்படக்கூடாது. பயப்படாமல் தைரியமாக இருந்து கல்யாண ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, யார்தான் இருந்தாலும் சரி தைக்கலாம். நீங்கள் வந்து பயந்துக்கிட்டே இருந்தீங்கனாலும் அது தப்பாக தான் போகும். பயப்படாமல் தைரியமாக இருந்து நீங்கள் யூடியூப்பை பார்த்து கற்றுக்குங்க. அதுலேயே நல்ல நல்ல டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பணத்தையும் டைம் மிச்சப்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. அதை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வரும் வீடியோங்களும் உங்களுக்கு அருமையான டிப்ஸ் எல்லாம் இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.